என்னம்மா இவ்வளவு சோப்பு எடுத்து வச்சுக்கிட்டு இருக்கிறீங்க?
சார், இது எல்லாமே ஆர்டருக்கு தாங்க சார் எடுத்து வச்சு செக் பண்ணிட்டு இருக்கோங்க சார்.
சரிங்கம்மா, எத்தனை பேர்த்துக்கு அனுப்புறீங்க இது?
சார், இது ஒருத்தருக்கு மட்டும்தாங்க சார். சேலம் ரவிக்குமார் அவர்கள் திரும்ப கேட்டிருக்காருங்க சார். ஆமாங்க சார்.
ஓகே, நிரப்பு நாம் அனைவருக்கும் ஒரு வாய்ப்பு. cinmax YouTube channel நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நேயர்களே, இங்க பாருங்க, இவ்வளவு சோப்பு வந்து நம்ம ஒருத்தருக்கு அனுப்பி வைக்கிறோங்க. சரிங்க, எங்களுக்கு ஒரு சோப்பு ரெண்டு சோப்பு வேணும் அப்படின்னு அனுப்புவீங்களா அப்படின்னு நீங்க கேட்கறது எங்களுக்கு புரியுது. அஞ்சு சோப்பு குறைவா வாங்கினாலும் நாங்க அனுப்புவோங்க. அதுக்கு கொரியர் சார்ஜ் மட்டும்தாங்க. அஞ்சு சோப்புக்கு மேல வாங்குனீங்கன்னா தமிழ்நாடு முழுக்க இலவசங்க. கொரியர் சார்ஜ் நாங்க பே பண்ணிக்குவோம். சரி, ஆந்திரா இருக்குதுங்க, கர்நாடகா இருக்குது, கேரளா இருக்குது, இதுக்கு என்ன பண்ணுவீங்க அப்படின்னு கேட்கலாங்க. அதுக்கு கொரியர் சார்ஜ் எண்பது ரூபா மட்டும் நாங்க வாங்கிட்டு அனுப்பி வைப்போங்க. இது மேல நிறைய சோப்பு எவ்வளவு வேணும்னு பாக்குறீங்களா? ஒரு சோப்புல இருந்து நீங்க ஆயிரம் ரெண்டாயிரம் கேட்டா கூட நாங்க முறைப்படி லைசன்ஸோட வச்சிருக்கிறோம். வித் ஜிஎஸ்டி பில்லோட போட்டு அனுப்பி வைக்க நாங்க ரெடியா இருக்கிறோம் நேயர்களே. அதனால சரிங்க, நீங்க ஆர்டர் பண்ணிடுறீங்க. ஆர்டர் பண்ணதுக்கு அப்புறம் பேமெண்ட் பண்ணிடுறீங்க. பேமெண்ட் பண்ணதுக்கு அப்புறம் என்ன ஆகும்னு பாக்குறீங்களா? இந்த சோப்பு உங்க கைக்கு வர்ற வரையிலும் எங்களுடைய பேக்கப் டீம் வந்து உங்களை ஃபாலோ பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. அதனால நீங்க எப்படி ஆர்டர் பண்ண நினைக்கிறீங்களா? கீழே ரெண்டு நம்பர் வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருக்கோம் பாத்தீங்களா? இந்த வாட்ஸ்அப் நம்பர்ல நீங்க சோப்பு வேணும்னு பதிவிட்டா போதுங்க, எங்களோட டீம் உங்களை ஃபாலோ பண்ணுவாங்க. மேலும் இன்னொரு தகவல் என்ன அப்படின்னாங்க, நம்மளோட ஆன்லைன் பயிற்சி வகுப்பு நிறைய பேர் வேணும் வேணுங்கிறாங்க. அதனால நீங்க அடுத்த மாதம் ஆன்லைன் பயிற்சி வகுப்புக்கு நீங்க பதிவு செய்து கொண்டுக்கிட்டீங்கன்னா ரொம்ப ஈஸியா இருக்கும் நேயர்களே. அதனால நம்ம சேனலை வந்து லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.